நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் இன்றைக்கி 96வது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கரூரிலிருந்து சரியாக ஒரு 20 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு ஓடைக்கரையோரத்தில் அமைந்துவிட்டுள்ள ஒரு ஓட்டு குடிசை வீட்டிற்குள் வாழக்கூடிய 42 வயதான சுந்தரவல்லி அப்படிங்கக்கூடிய அந்த பெண்மணிக்கும் அவர்களுடன் தங்கியிருக்கக்கூடிய 16 வயது நிறைந்த இளம் பெண்ணான அவங்க பெண்ணுக்கும் நடந்த ஒரு சில அமானுஷ்ய திகில் சம்பவத்தை தாங்க நாம் வந்து இன்னைக்கு 96வது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் வந்து நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், ghost story இது போன்ற அமானுஷ்யமான ஸ்டோரி எல்லாம் பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காமல் நமது raja story வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் ஆங்காங்கே பல்வேறு பகுதியில் நடக்கக்கூடிய அமானுஷ்யமான த்ரில்லிங் சம்பவங்களை தான் நம்ம வந்து raja ஸ்டோரியில் வந்து பதிவிட்டுட்டு வரோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக்கை தட்டி விட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. என்ன காரணம் அப்படின்னா, அப்போ தான் யூடியூப் வந்து நமது சேனலை வந்து பல்வேறு பகுதி மக்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணி விட்டு நம் சேனல் மேலும் வளர்வதற்கு உதவியாக இருக்கும். நீங்களும் நம் சேனல் வளர்வதற்கு உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் நண்பர்களே, உங்கள் வாழ்விலும் இது போன்ற மறக்க முடியாத ஏதாவது அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட நீங்கள் அனுப்பலாம். கட்டாயம் நமது சேனலில் வந்து அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள சம்பவத்துக்குள்ளே நாம் போகலாம்.
நம்ம ஏற்கனவே சொன்னது போல இந்த சம்பவம் வந்து கரூரிலிருந்து சரியாக ஒரு 20 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் ஊருக்கு அவுட்டர் பகுதியில் ஒரு ஓடைக்கரையோரத்தில் ஒரு ஓட்டு குடிசை வீட்டுக்குள்ளதாங்க இந்த சுந்தரவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 42 வயது பெண்மணியும் அவங்களது 16 வயது நிறைந்த ஒரு மகளும் வந்து வாழ்ந்து வராங்க. அப்படி வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குதுங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அவங்க கணவர் வந்து உயிரோடு இருப்பது வரைக்கும் அந்த ஊருக்கு மத்திய பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் வந்து நல்ல செல்வ செழிப்பாக வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்க கணவர் வந்து ஒரு 2001 அந்த காலகட்டத்தில் இறந்ததுக்கு அப்புறம் தாங்க இவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்களெல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அப்போ தான் வறுமையின் பிடியில் சிக்கி வேறு வழி இல்லாமல் அந்த ஓட்டு குடிசை வீட்டில் வந்து பரிதாபச்சு வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வீட்டுக்கு வந்து அந்த ஓடை கரையோரத்திற்கு கொஞ்சம் தள்ளி வந்து வயல்காடு பிஞ்சுகளெல்லாம் இருந்திருக்கு. இதற்கு முன்பு அது அவங்களது சொந்த நிலமாக இருந்திருக்கு. அதற்கப்புறம் வந்து அது அவங்களுக்கு உரியதாக இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கே தெரிய வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து அந்த 16 வயது பெண்மணி அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அவங்க பெண் அவங்களுக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. குடிக்க கூட தண்ணி வசதி இல்லாத இடத்துலையும் மேற்கொண்டு வந்து ஒரு கரண்ட் வசதி கூட அந்த வீட்டிற்கு வந்து அமைத்து தர முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. இப்படி இருக்கக்கூடிய வேலையில் வந்து அந்த வீட்டிலிருந்து சரியாக ஒரு 200 மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு புது வீடு ஒன்று கட்டி கட்டுமான பணிகள் எல்லாம் நடந்து வருது. அதை பார்க்கும்போது அந்த சுந்தரவல்லி அப்படிங்கக்கூடிய பெண்மணி வந்து, சரி நம்மளும் வீட்டிலே வந்து ரொம்ப சிரமப்படுறோம், ஊருக்குள்ளே சரியான நம்ம வேலைக்கு ஒன்றும் நம்மளால் அந்த பெண்மணியை வச்சு போக முடியலை, இந்த பக்கத்திலே வந்து ஒரு வீடு எடுக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு கட்டிட தொழிலாளியாக நம்ம வேலைக்கு போனோம்னா நம்ம குடும்பத்தை ஓரளவுக்கு பாதுகாத்துக்கலாம், நம்ம பெண்ணையும் அப்பைக்கப்போ வந்து எட்டி பார்த்துக்கலாம். காரணம் என்னென்னா மனநிலை குன்றிய பெண்மணியாக இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த பொண்ணை வந்து அப்பைக்கப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த சுந்தரவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்மா என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அந்த கட்டிட வேலைக்காக போய் அந்த மேஸ்திரிகிட்ட பேசி வேலைக்கெல்லாம் சேர்ந்துடுறாங்க. அவங்களும் இறக்கப்பட்டு சேர்த்துடுறாங்க. இப்படி நல்ல முறையில் வந்து அந்த பெண்மணி நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு அவங்க குடும்பத்துக்கு வந்து போதுமான அளவுக்கு வந்து அந்த குடும்பத்தை வந்து ரன் பண்ணி போய்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் அந்த வீட்டை வந்து ஒரு பணக்கார ஒரு நபர் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பணக்கார நபர் கட்டும்போது வந்து இந்த பெண்மணி படுத்த பாடெல்லாம் பார்த்து பாவமாக இருக்குன்னு சொல்லி இறக்கப்படுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் வீடு எங்கம்மா இருக்குங்கும்போது அங்கே இருந்து அந்த வீட்டை கை காமிக்கிறாங்க. அந்த ஓடைக்கரையோரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டு வீடை வந்து கை காமிச்சு, இதில் தான் அங்கய்யா நான் வந்து இருந்து வரேன் அப்படிங்கும்போது, சரிம்மா நீ வேலை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு ஓனர், அதாவது அந்த பணக்காரரும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. நல்ல முறையில் வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த வேலையெல்லாம் முடிஞ்சு இந்த பெண்மணிக்கு வந்து வேலையே இல்லை. காரணம் என்னென்னா, அந்த வீட்டு வேலை முழுவதுமாக முடிந்து அந்த வீட்டிற்கு வந்து அந்த பணக்கார நபர் குடும்பத்தோடு வந்து குடியேறிடுறாங்க. அவங்களுக்கும் மனைவி, 2 குழந்தைகள் இருக்காங்க. ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை அப்படிங்கிற மாதிரி வந்து யார் அந்த பணக்கார நபருக்கும் வந்து இருக்கிறாங்க. இப்படி இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில் வந்து அந்த பணக்கார நபர் வந்து இந்த பெண்மணியை வந்து அப்போக்கப்போ பார்ப்பாங்க. மாடியில் நிற்கும் போதோ வீட்டில் இருக்கும்போதோ பார்ப்பாங்க. அப்போ அவங்களது மனைவிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, அம்மா ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம் நாங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு வருது, அந்த பெண்மணி இந்த வீட்டு வேலைக்கு ஏதாவது 1-2 வேலைக்கு இன்னும் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த பெண்மணிக்கும் வந்து ஓரளவுக்கு வந்து என்னத்தையாவது பணங்காசு ஏதாவது கொடுத்துக்கலாம், மேற்கொண்டு வந்து ஏதாவது சாப்பாடு கீப்பாடு இருந்தாலும் கொடுத்துக்கலாமா, அவங்க பெண்ணுக்கும் வந்து மனநலம் குன்றிய பெண்ணு மாதிரி இருக்குதுமா அப்படிங்கும்போது அந்த பணக்கார வீட்டு பெண்மணி அம்மாவும் வந்து இறக்கப்படுறாங்க. சரிங்க நீங்களே சொல்லுங்கள், வேலைக்கு சேர்த்துக்கூடன்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியை அழைச்சி பேசி அதுக்கப்புறம் வேலைக்கு சேர்க்குறாங்க. வீட்டு வேலை எல்லாமே வந்து அந்த பெண்மணியை வந்து பார்க்க சொல்கிறது யார், சுந்தரவல்லி அந்த அம்மாவை வந்து இந்த பணக்கார பெண்மணி வந்து பார்க்க சொல்கிறது. மேற்கொண்டு வந்து அந்த பணக்கார அம்மா வீட்டில் வைக்கக்கூடிய சமையலை வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்து விடுவது, இது போன்று வழக்கமாக நடந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு நாள் இப்படி தான் வந்து சோப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியை சுந்தரவல்லி அப்படிங்கக்கூடிய அந்த அம்மா வந்து இந்த பணக்கார பெண்மணி வர சொல்லியிருக்காங்க வீட்டுக்கு. சோப் போடுவதற்காக வந்து சோப்பெல்லாம் போட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் சாப்பாடை கொடுத்து சரி நீங்கள் வீட்டுக்கு போங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது இந்த அம்மா அப்போ தான் கிளம்புது. சோப் போட்ட துணிமணிகளை எல்லாம் காய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு அந்த பணக்கார பெண்மணி வந்து காய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய போடும்போது வந்து எதர்ச்சியாக வந்து இந்த சுந்தரவல்லி அம்மா போவதை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு தற்செயலாக வந்து அவங்க ஓட்டு வீடை பார்த்து அப்படியே இறக்க குணத்தோடு அப்படி பார்க்கும்போது அங்கு வந்து ஒரு பெண்மணி வந்து வாசலில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. இது சுந்தரவல்லியின் மகள் அப்படிங்கிறது வந்து இந்த பணக்கார பெண்மணி அம்மாவுக்கு வந்து தெரிய வருது. ஆனால் அந்த வீட்டை சுற்றி ஒரு பட்டப்பகல் நேரத்துக்கே வந்து ஒரு கரும்புகை போன்ற ஒரு உருவம்ங்க, உருவம்னே சொல்ல முடியாது, ஒரு கரும்புகை போல யார் இங்கேருந்து அந்த பணக்கார பெண்மணி வந்து பார்க்குறாங்க. பார்த்து அப்படியே உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. என்னடா இது ஒரு பொண்ணு தான் இருக்குன்னு சொல்லிச்சு, ஒரு பொண்ணு வாசலில் இருக்குது. சரி இந்த அம்மா இப்போ தான் இன்னும் உள்ளே நடந்து போய்கிட்டு இருக்குது, அந்த ஓடைக்கரை ஓரத்தில் போய்கிட்டு இருக்குது வீட்டுக்கு போகிறதுக்காக. மேற்கொண்டு வந்து அந்த பெண்மணியை சுற்றி ஏதோ ஒரு கரும்புகை மாதிரி சுற்றி சுற்றி வருதே அப்படின்னு சொல்லி இந்த அம்மா அங்கேருந்து பார்க்குறாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது வந்து அந்த வயதுக்கு வந்த பெண்மணி 16 வயது நிறைந்த அந்த சுந்தரவல்லி அம்மாவுடைய மகள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த உருவத்தை அப்படியே அங்கங்கே போவதும் போது இருப்பதை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது இந்த பெண்மணிக்கு வந்து ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு உருவ சேப்புலே இல்லை, ஒரு கரும்புகை போல் இருக்குது. ஆனால் இது வித்தியாசமாக இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு கரும்புகையாக இருக்குது, உருவம் போல் அமைப்பும் கிடையாது. மேற்கொண்டு இந்த பெண்ணில் வேற அதை பார்த்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உன்னிப்பாக கவனிச்சுட்டு அதற்கப்புறம் வந்து துணிமணி அப்படியே காய போட்டுக்கிட்டே பார்க்குறாங்க. இந்த அம்மா யார், சுந்தரவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்மா போகும்போது வந்து அந்த கரும்புகை வந்து அப்படியே டிஸப்பியர் ஆன மாதிரி ஆயிருக்குதுங்க. இதை பார்க்கும்போது மிரண்டு போயிட்டாங்க அந்த பணக்கார பெண்மணி. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை நம்ம வேற எதையும் பார்த்துட்டோமா, நம்ம கண்ணை நம்மளாலே நம்ப முடியலை அப்படின்னு சொல்லிட்டு உடனே கூட அந்த துணிமணியெல்லாம் காய போட்டுட்டு விறுவிறுன்னு கீழே வந்து உடனேயுமே வந்து அவங்க கணவர்கிட்ட வந்து இது போல் வந்து சொன்ன உடனேமே அவங்க கணவர் வந்து சிரிக்கிறாரு. காரணம் என்னென்னா, என்னம்மா இந்த காலத்தில் போய்கிட்டு பேய் இருக்குது ஆன்மா இருக்குன்னுக்கிட்டு, அந்த புள்ள தான் பாவம் புத்தி சுவாதனம் இல்லாத பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால் அது அங்கிட்டு இங்கிட்டும் தெரிஞ்சிருக்கும். இல்லைங்க நான் நல்லா பார்த்தேன் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. யார், அந்த பணக்கார வீட்டு பெண்மணி வந்து, நான் பார்த்தேன் அந்த அம்மா வந்து நடந்து போய்கிட்டு இருக்கு, அவங்க புள்ள வந்து அங்கே வாசலில் இருக்குது, சுற்றி சுற்றி வந்துச்சு. ஆனால் அந்த அம்மா வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது வந்து ஒரு சின்ன காம்பவுண்டு போல் ஒரு அமைப்பு தாங்க இருக்குது. ஒரு அதாவது வேலி முட்களெல்லாம் போட்டு காம்பவுண்டு போல் ஒரு அமைப்பு போல் இருக்குது. அதை கதவை திறந்து அந்த அம்மா உள்ளே போகும்போது அது டிஸப்பியர் ஆச்சு. நான் பார்த்தேங்கும்போது அவரே ஒரு நிமிஷம் அவராலே நம்ப முடியலை. இருந்தாலும் இந்த பணக்கார பெண்மணி வந்து என்ன காரணத்தினால இவங்க இங்கே இருக்கிறாங்க, ஒரு கரண்ட் வசதி கிடையாது, ஒரு தண்ணி வசதி கிடையாது, இது அவங்க சொந்த வீடாங்கும்போது இது அவங்க சொந்த வீடு தாம்மா, முதல்ல வந்து இது ஒரு பம்பு செட்டு, அதாவது பண்ணை வீடு மாதிரி இருந்திருக்குதுமா, அந்த நிலமெல்லாம் இருக்குதுல்லாமா, அதெல்லாம் இவங்க சொந்த நிலமாத்தாம்மா இருந்திருக்கு. ஒரு காலத்துக்கு மேலதாம்மா, அதாவது சுந்தரவல்லியின் கணவர் இறந்ததுக்கு அப்புறம் தாம்மா ஒரு குடும்ப தகராறு காரணமாக வந்து இந்த பொம்பளையால் வந்து சுந்தரவல்லி அம்மா வந்து விரட்டி விட்டாங்க. நீ அந்த பண்ணை வீட்டுக்கு போயிரு அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுட்டு ஊருக்குள்ளே உள்ள இடத்தையும் பிடுங்கிக்கிட்டு இந்த நிலத்தையும் பிடுங்கிட்டாங்க. இப்போ அதனால தான் வறுமையின் பிடியில் இருக்குது. இங்கே வந்து கரண்ட் வசதி எல்லாமே இருந்திருக்கு. இந்த இடத்த விட்டு எப்படியாவது இங்கேருந்து விரட்டி விட்டுறணும், ஏன்னா ஊர் வாயில விழ முடியாதுன்னு சொல்லி அந்த சண்டைக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கரண்ட்டு கம்பம் எல்லாத்தையும் வந்து பிடுங்கி எரிஞ்சிட்டாங்க. தண்ணி நல்லிலாம் இருந்திருக்கு, நல்லி பைப்பெல்லாம் இருந்திருக்குதுமா, நல்ல வசதியாக தான் வாழ்ந்திருக்காங்க, அதெல்லாம் பிடுங்கி எரிஞ்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த அம்மாவுக்கு வேறு போக்கடம் கிடையாது, அந்த ஒரு காரணத்தினால இங்கே பரிதாபச்சிக்கிட்டு இருக்குமான்னு சொல்லி வரலாற்றை வந்து முன்னாடி நடந்த சம்பவத்தை வந்து சொல்லும்போது அந்த பணக்கார பெண்மணி வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. என்ன காரணத்தினால அவங்க கணவர் இறந்துருக்காங்கன்னு சொல்லி இந்த பணக்கார பெண்மணி அவங்க கணவர்கிட்ட கேட்கும்போது வந்து, இல்லைம்மா அது திடீர்னு தான் ஏதோ உடல் நல குறைவால் வந்து ஒரு 2001 அந்த காலகட்டத்தில் தான் இறந்துருக்காங்க. அது வரைக்கும் அந்த பிள்ளையும் வயசு பிள்ளை நல்லா தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தாம்மா இது போல் வந்து கொஞ்சம் புத்தி சுவாதனம் இல்லாத மாதிரி அப்படியே ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகி அந்த வைத்தியம் பார்க்க முடியாமல் செய்யாமல் அப்படியே விட்டுட்டாங்கம்மா. அப்படிங்கும்போது வந்து கூடுதல் கொஞ்சம் இறக்கம் தான் அந்த பெண்மணிக்கு வந்து வருது. யார், பணக்கார பெண்மணிக்கு. காரணம் என்னென்னா, அந்த இறக்கத்தில் இங்கே என்ன நடந்ததுங்கிறதே மறந்துட்டாங்க. அந்த கரும்புகை போனதெல்லாம் வந்து இவங்களுக்கு அப்போ வந்து தெரிய மாட்டேங்குது, ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. ஆனால் இருந்தாலும் நல்லா வாழ்ந்த பெண்மணி இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இறக்கம் தான் படுறாங்க. அப்படியே வந்து ஒரு 2 நாளும் போதுங்க. 2 நாள் போனதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து வீட்டு வேலைக்காக வந்து கூப்பிட்டு விட்றாங்க. அப்பைக்கப்ப சாப்பாடெல்லாம் கொடுத்து விட்ருவாங்க அந்த அம்மா வர சொல்லி. அதுபோல் வீட்டு வேலைக்கும் வந்து கூப்பிடுறாங்க. வீட்டு வேலைக்கு கூப்பிடும்போது அந்த சுந்தரவல்லி அம்மா வந்து வீட்டு வேலைக்கு இங்கே வந்துடுது.
இங்கே வந்து அவங்க பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நேரத்தில் வந்து ஒரு பட்டப்பகல் நேரத்திலே வந்து அந்த ஓட்டு குடிசை வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு பெண்மணி அலற சத்தம் அப்படி பயங்கரமாக கோரமாக கேட்குதுங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த 16 வயது பெண்மணி தாங்க வந்து அந்த சுந்தரவல்லி அம்மாவோட மகள் தான் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. கத்தும்போது வந்து இந்த சத்தம் இந்த வீட்டு வரைக்கும் எல்லாருக்குமே கேட்ட உடனே வந்து தட தடான்னு இங்கே இருந்து அந்த சுந்தரவல்லி அம்மா வந்து அம்மா அந்த வாரமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஓடும்போது வந்து இந்த அம்மா நேராக ஓடிக்கிட்டு இருக்காங்க. எங்கடா ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னல் வழியாக கொஞ்சம் எட்டமாக நின்று பார்க்குறாங்க. அந்த பணக்கார அம்மா வீட்டு பெண்மணி அம்மா வந்து பார்க்கும்போது வந்து அந்த 16 வயது பெண்மணி அந்த புள்ள இருக்குதுல்ல, அந்த மகள், அந்த மகளை வந்து காலை பிடிச்சி ஒரு கரும்புகை உருவம் வந்து அப்படியே இழுத்து வருவது போல தெரிய வருது. வீட்டுக்குள்ளே இருந்து வாசலுக்கு வெளியில் அப்படியே தர தரான்னு இழுத்துட்டு வர்ற மாதிரி தெரியுது. இழுத்துட்டு வர்ற மாதிரி தெரியும் போது வந்து இங்கேருந்து இந்த அம்மா ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த பணக்கார பெண்மணி அம்மா வந்து அப்படியே பார்த்து அதிர்ச்சியாக அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா அந்த வீட்டில் ரெண்டே பேர் தான் இருக்காங்க. கணவர் வெளியில் போயிருக்காங்க, பணக்கார வீட்டு ஐயா. பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இப்போ இந்த அம்மா மட்டும்தான் இங்கே இருக்கிறாங்க. இங்கே இருந்து அந்த வீட்டை பார்க்கும்போது வந்து பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. அந்த கரும் புகை மாதிரி உள்ள அந்த உருவம் வந்து அந்த பிள்ளைய வந்து இழுத்துட்டு வர்றதை பார்த்து இப்போ இந்த அம்மா வந்து சுந்தரவல்லி அம்மா ஒரு வழியாக வீட்டை நெருங்கி போகும்போது அப்படியே வந்து அந்த உருவம் வந்து டிஸப்பியர் ஆகி போச்சு. அந்த கரும்புகை இங்கேருந்து இந்த அம்மா எல்லாத்தையுமே நோட் பண்ணுறாங்க. உடனடியாக அங்கே போய் என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கும்போது வந்து அந்த குழந்தை வந்து அந்த பெண் யார் 16 வயசு புள்ள வந்து அதே என்னத்தையோ புலம்புது புலம்புத மாதிரி புலம்பும் போது வந்து ஒரு 2 அடி முதுகில் அடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே இரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ளே போட்டு கதவை பூட்டிட்டு மறுபடி வந்து இந்த அம்மா வந்துடுறாங்க. விறுவிறுவிறுன்னு வந்துடுறாங்க. எங்கெங்கே வீட்டு வேலைக்கு மறுபடியும் அந்த பணக்கார பெண்மணி வீட்டம்மா வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. யார்? சுந்தரவல்லி அம்மா. இது அனைத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பணக்கார வீட்டு பெண்மணி அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சி ஆகி போச்சு. என்னடா இப்படியெல்லாம் நடக்குதுன்ட்டு உடனடியாக வந்த உடனே வந்து சுந்தரவல்லி அம்மாட்ட வந்து என்னதா எங்கே போயிட்டு வர அப்படிங்கும்போது வந்து இல்லை என் புள்ள அது சும்மா அது வாட்டுக்கு வெளியில் வந்து விழுந்துக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்கு அப்படிங்கும்போது இந்த அம்மா வந்து ஏதோ சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, உன் புள்ள யாரோ பரபரன்னு இழுத்துட்டு வந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது வந்து ஏம்மா நீங்கள் வேறம்மா, என் புள்ள அது வாட்டுக்கு வந்து அது கொஞ்சம் மனநலம் சரியில்லாத காரணத்தினால அது வாட்டுக்கு வந்து வெளியில் விழுந்துட்டு வந்து அழுதுகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது வேற ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் எதையும் போட்டு குழப்பிக்கிட வேண்டாம், அவள் எப்போவுமே அப்படித்தாம்மா செய்வா, 5 வரைக்கும் படிச்சிருக்கு புள்ள, அது அடுத்து பள்ளிக்கூடம் போய் சேர்க்கக்கூட வழி இல்லை, கொஞ்சம் நல்லா அது இப்படியே புத்து பிடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு, வேற ஒன்றும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெகுளித்தனமாக வந்து வீட்டில் உள்ளே உட்காந்து வேலை பார்க்குறத இந்த அம்மா வந்து பார்க்கும்போது சரி கணவர் வரட்டும், நம்ம வந்து இது என்னங்கிறத வந்து சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே இருக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து வீட்டு வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அந்த அம்மாவுக்கு வந்து சாப்பாடெல்லாம் சுந்தரவல்லி அம்மாவுக்கு கொடுத்து விட்டு அனுப்பி விட்டுருந்தாங்க. கணவரும் கொஞ்சம் தாமதமாக தான் வராங்க. வேலைப்பாடில் வந்து அப்படியே மறந்துருச்சு யாரும் அந்த பணக்கார பெண்மணி அம்மா. அப்படியே பொழுதெல்லாம் கழிஞ்சதுக்கப்புறம் வந்து அன்று இரவு அந்த பணக்கார பெண்மணி அம்மா எல்லாரும் சாப்பிட்டுட்டு வீட்டில் வந்து தூங்குறாங்க. இங்கே வந்து சுந்தரவல்லி அம்மா வந்து அவங்க வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க பிள்ளையும் அவங்களும் இருக்கிறாங்க. அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட மணி வந்து இரவு நேரத்தில் சரியாக ஒரு 1:30 2 மணி வாக்கில் வந்து ஒரு அழுகுரல் சத்தம் வந்து கோரமாக கேட்க ஆரம்பிக்குது. கோரமாக கேட்க ஆரம்பிக்கும் போது வந்து யாருக்கு, இந்த பணக்கார பெண்மணி அம்மாவுக்கு நல்லா காதில் தெளிவாக கேட்குது. நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது யாரோ வீட்டை சுற்றி அழுவது போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உடனடியாக வந்து எந்திரிச்சு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்று ஒரு நிமிஷம் அப்படியே உட்காந்து கவனித்து கேட்கும்போது வந்து இது வந்து கொஞ்சம் தள்ளி தான் கேட்குது அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவுக்கு புரிய வருதுங்க. இந்த அம்மாவுக்கு வந்து புரிய வரும்போது வந்து இந்த பணக்கார பெண்மணி அம்மா என்ன பண்ணிடுது, அப்படியே வீட்டுக்குள்ளே இருந்து வெளியில் வந்து அப்படியே வராண்டா கிட்ட நின்று அப்படியே வெளியில் ஒரு ஜன்னல் இருக்குது, அந்த ஜன்னலை திறந்து அப்படியே சுற்றி முற்றி பார்க்கும்போது வந்து பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க வீட்டு டாப் லைட் வெளிச்சம் வந்து ஓரளவுக்கு வந்து அந்த ஏரியாவை கொஞ்சம் கவர் பண்ணும். எந்த ஏரியானா ஒரு 100-150 மீட்டர் வரைக்கும் கவர் பண்ணும் நல்லா டாப் லைட்டு, வீட்டில் மேலே உள்ள டாப் லைட். ஏன்னா ஓடைக்கரையோரத்தில் அவுட்டர் பகுதியில் தானே இந்த அம்மாவும் பணக்கார அம்மாவும் இருக்காங்க. அதனால் வந்து வெளி லைட்டை டாப் லைட்டை போட்டு தான் வைப்பாங்க. அந்த லைட்டு கவர் பண்ணும்போது அப்படி சுற்றி முற்றி பார்க்கும்போது தான் பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏன்னா சுந்தரவல்லி அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு கருப்பு உருவம் வந்து அங்கும் இங்கும் ஓடிக்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்குதுங்க. இதை பார்க்கும்போது வந்து பேரதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே உத்து பார்க்குறாங்க, இது உண்மைதானா அப்படின்னு சொல்லி ஜன்னல் வழியாகவே உத்து பார்க்கும்போது வந்து திடீர்னு அந்த உருவம் வந்து திரும்பின மாதிரி இருந்திருக்குதுங்க. எங்கே திரும்பின மாதிரி, இந்த பணக்கார பெண்மணி அம்மா வீட்டை திரும்பி பார்த்த மாதிரி இருந்திருக்குது. ரெண்டே ரெண்டு கண்கள் மட்டும் தெரியுது, அதுவும் சிகப்பு கலரில் வந்து வித்தியாசமாக தெரியுதுங்க. இதை பார்க்கும்போது பேரதிர்ச்சியாக டக்குன்னு ஜன்னலை மூடிட்டு விறுவிறுவிறுன்னு அவங்க படுக்கை அறைக்கு வந்து படுத்துட்டாங்க. அதற்கப்புறம் வந்து அப்படியே கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்களும் அசந்து தூங்கிடுறாங்க. அப்படியே பொழுது விடிஞ்சிருது. பொழுது விடிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த பெண்மணிக்கு வந்து பல கேள்விகள் மனசுக்குள்ளே, நம்ம பார்க்குறதெல்லாம் உண்மைதானா என்ன ஏது அப்படிங்கிறத வந்து ஏன்னா கணவர்கிட்ட சொன்னால் அவங்களும் வந்து இதை எதர்ச்சியாக கடந்து போயிடுறாங்க. மேற்கொண்டு வந்து சுந்தரவல்லி அம்மாட்ட சொல்லும்போது வந்து எங்கள் வீட்டுக்கிட்டலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் வேறு வேறு என்னத்தையோ பார்த்துருப்பே அப்படிங்கும்போது
இப்படி மாறி மாறி ரெண்டு பேருமே சொல்கிறாங்களே, ஆனால் நம்ம கண்ணார பார்த்தோமே அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணிக்கு வந்து ஒரே கவலை யோசனை மட்டுமே ஓடிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு சரி காலையில் வேலைக்கு வரும்ல அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு காலையில் விடிஞ்ச உடனே வேலைக்கு வந்துடுறாங்க. யார்? சுந்தரவல்லி அம்மா. அந்த பணக்கார பெண்மணி அம்மா வீட்டுக்கு வந்து வேலைக்கு வந்த உடனே வந்து கேட்டுடுறாங்க சுந்தரவல்லி அம்மாட்ட, ஏம்மா உன் வீட்டை சுற்றி நேற்று night ஃபுல்லாக வந்து யாரோ அழுதுகிட்டு சுற்றியே வர்றது மாதிரியே எனக்கு தெரியுதுமா, அது யாரும்மா அப்படிங்கும்போது வந்து யார் கேட்குறா? அந்த பணக்கார பெண்மணி அம்மா கேட்கும்போது வந்து சுந்தரவல்லி அம்மா வந்து அப்படியெல்லாம் கிடையாதும்மா, நீங்கள் வேறம்மா, என்னத்தையாவது பார்த்துக்கிட்டு போட்டு உளறிக்கிட்டு இருக்காதே, என் மக தான் night போல் வந்து தூக்கம் வராமல் அது வாட்டுக்கு புத்தி சுவாதனம் இல்லாமல் இருக்கனால சுற்றிக்கிட்டே வந்திருக்கும், அழுதுருக்கும், நீங்கள் வேறு எதையா பார்த்துருப்பீங்க, எனக்கெல்லாம் ஒன்றுமே சத்தம் கேட்கலையம்மா அப்படின்னு சொல்லி யார் இந்த அம்மா சொல்லியிருக்கு, சுந்தரவல்லி அம்மா அந்த பணக்கார பெண்மணி அம்மாட்ட. இதுகிட்ட இனிமேல் பேசி வேஸ்ட்டு, என்ன காரணம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து எதுவுமே தெரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி இந்த பெண்மணி பணக்கார பெண்மணி வந்து என்ன பண்ணிடுது அப்படின்னா, சரிம்மா நீ வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு 1000 கேள்விகள் உடனடியாக கணவர்கிட்ட வந்து சொல்லிட்டு, எங்க நான் பக்கத்தில் உள்ள ஒரு கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காளியம்மன் கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த காளியம்மன் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. யார்? இந்த பணக்கார பெண்மணி. போகும்போது வந்து இவங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே உள்ள கேள்விகளெல்லாம் அந்த காளியம்மா முன்னாடி அப்படியே கண் வணங்கி அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கும்போது வந்து ஒரு சித்தர் மாதிரி ஒரு நபர் வந்து சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. யாரும் அந்த கோயில் வாசலில் ஒரு வயோதிக ஒரு பெரியவர் வந்து சிரிச்சு உட்கார்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உடனடியாக அந்த பணக்கார பெண்மணி அம்மா வந்து போய், என்ன சாமி எதுக்கு சிரிக்கீங்க ஐயா அப்படின்னு கேட்கும்போது வந்து, உன் கவலையெல்லாம் எனக்கு தெரியுது, நீ நினைக்கிறதெல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லி கொடி வச்ச மாதிரியே சொல்லுது. இதுக்கு என்ன சாமி செய்யலாம்? எல்லாம் உன்னால தான் ஒரு வழி பிறக்கும் அம்மா, நீ தான் அந்த குடும்பத்துக்கு வந்து காவல் தெய்வம் மாதிரி, நீ தான் அந்த குடும்பத்தை வந்து பாதுகாக்கணும் தாயி, நான் அப்படித்தான் சொல்லுவேன் அப்படித்தான் சொல்லுவேன்ட்டு அது சொன்ன மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இந்த அம்மா அப்படியே ஐயா நில்லுங்க ஐயா நில்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் வளாகத்துக்குள்ளே கூடும்போது எங்கே போனாருன்னே தெரியலை. ஒரு டேர்னிங் மாதிரி இருக்குது வெளியில். டேர்ன் பண்ணி போனவர் தான் இந்த அம்மா ஓடி போய் பார்க்கும்போது அந்த ஐயாவை காணுமே காணும். இவங்களுக்கு வந்து உடனடியாக வந்து சரி இதில் ஏதோ ஒரு மர்மம் ஒளிஞ்சிருக்குது, இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக இந்த அம்மா வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அந்த கோயில் பூசாரிகிட்ட வந்து விவரத்தை சொல்லி, நான் ஒரு இடம் சொல்கிறேங்கம்மா, நீங்கள் அங்கே போய் பாருங்கள், எல்லாம் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வந்து சொல்லி விடுறாங்க. அதாவது ஒரு ஆன்மீக ஆற்றல் பொருந்திய ஒரு பெண்மணிகிட்ட வந்து இந்த கோயில் பூசாரி, காளியம்மன் கோயில் பூசாரி உடனடியாக அனுப்பி விடுறாங்க. அட்ரஸ் கொடுத்து அந்த ஊருக்கு பக்கத்து கிராமத்துக்கு தான். உடனடியாக அந்த ஊருக்கு பக்கத்து கிராமத்திற்கு வந்து அந்த பணக்கார பெண்மணி அம்மா வந்து போகிறாங்க. போன உடனேயுமே வந்து அந்த ஆன்மீக ஆற்றல் பொருந்திய அந்த பெண்மணியை வந்து பார்க்குறாங்க. அதாவது அந்த ஆன்மீக ஆற்றல் பொருந்திய அந்த பெண்மணி வந்து காளி தேவியை வழிபடக்கூடிய அந்த பெண்மணி தாங்க. ஒரு காளி தேவியின் சின்னதாக ஒரு உருவத்தை வைத்து வழிபட்டு பூஜைகள்லாம் செஞ்சு அந்த பெண்மணி வந்து இப்படி வந்து ஒரு சில சிக்கல்களில் மாட்டிக்கொண்டவங்களை வந்து விடுவிச்சு கொடுக்கறதா அந்த அம்மாவுக்கு வந்து வேலை. அப்போ அந்த அம்மா வந்து போன உடனேமே வந்து என்னாச்சுன்னு கேட்கும்போது நடந்த விவரத்தெல்லாம் அந்த பணக்கார பெண்மணி சொன்ன உடனேமே வந்து ஒரு 10 நிமிடம் வந்து அந்த காளி தேவியின் முன்னாடி உட்காந்து அப்படியே தியானத்தில் இருக்கிறாங்க. இருந்துட்டு அதற்கப்புறம் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சுந்தரவல்லி அம்மாவோட கணவர் வந்து உயிரோடு இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அந்த கணவர் இறந்ததுலேருந்தா இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்க, அந்த கணவரே வந்து இயற்கை மரணம் எய்தலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தியானத்தின் மூலமாக சொல்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லி அந்த பணக்கார பெண்மணி வந்து கேட்கும்போது வந்து இந்த சுந்தரவல்லி அம்மாவோட கணவர் பேர் வந்து ரத்தினமாங்க. அந்த ரத்தினத்துக்கு வந்து 2 திருமணம், முதல் திருமணம் முடிச்சு அவங்களுக்கு வந்து 2 ஆண் குழந்தைகள் இருக்காங்க. நல்லா தான் அவங்க குடும்பம் வந்து போய்கிட்டு இருந்திருக்கு, ரன்னாகி போய்கிட்டு இருந்திருக்கு. பணத்தின் மீது கொண்ட அதிக ஆசைப்படியின் காரணமாக அந்த பெண்மணியின் போக்கு வந்து தவறாக இருந்திருக்கு. அப்போ தவறாக இருக்கும்போது வந்து அந்த ரத்தினம் என்ன பண்ணிடுறாரு, இந்த பெண்மணியை விட்டு பிரிஞ்சு அவங்களுக்கும் ஒரு சின்ன செட்டில்மெண்ட் மாதிரி கொடுத்து பிரித்து விட்டுட்டு அதற்கப்புறம் தான் எங்கே இந்த அம்மாவை முடிக்கிறாங்க, சுந்தரவல்லி அப்படிங்கக்கூடிய அம்மாவை. அவங்கள முடிச்சு கொஞ்ச காலம்லாம் நல்லா தான் வாழ்ந்திருக்காங்க. நல்லா வாழும்போது வந்து நமக்கு வந்து இந்த அம்மாவுக்கு வந்து பணத்தின் ஆசை ரொம்ப இருந்திருக்கு. யாருக்கு? முதல் மனைவிக்கு வந்து ரொம்ப பண ஆசை இருந்திருக்கு. கணவரை வந்து அடிக்கடி தொந்தரவு பண்ணும்போது வந்து கணவர் செவி சாய்க்கவே இல்லை. மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லும்போது வந்து இந்த பெண்மணிக்கு ரொம்ப கோபம். அப்போ ஒரு அமானுஷ்யமான ஒரு சில மாந்திரிகர்களை பார்த்து ஒரு சில பில்லி சூனியம் ஏவல்களை அனுப்பி அந்த நபரை எப்படியாவது கொன்றணும். ஏன்னா இப்போ முடிச்சிருக்காங்க இல்லையா ரத்தினம் அவங்க சுந்தரவல்லி அப்படிங்கக்கூடிய பெண்மணி, அந்த பெண்மணிக்கு வந்து போதிய கொஞ்சம் விவரம் இல்லை, கொஞ்சம் வெகுளியாக இருக்கிறதுனால ஈஸியாக அவங்கள ஏமாற்றி அனுப்பி விட்டுறலாம், இவரை எப்படியா சோழியை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏவல்கள் பில்லி சூனியத்தின் மூலியமாக இந்த ரத்தினத்தின் உயிரை வந்து எடுத்துட்டாங்க எப்படியோ.
அந்த ரத்தினம் அவர் இறந்த உடனேமே வந்து அந்த சுந்தரவல்லிங்கக்கூடிய பெண்மணியும் வந்து அவங்க மகளையும் வந்து அடித்து துன்புறுத்தி அவங்க முதல் மனைவி யார், அந்த ரத்தினத்தின் முதல் மனைவி பணத்தாசை பிடிச்ச மனைவி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அடித்து விரட்டிட்டாங்க. அவங்க உறவுக்காரர்களை வச்சு பண்ண வீட்டுக்கு போய் நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா சொத்துக்களையும் வந்து இவங்க அபகரிச்சுக்கிட்டாங்க. யார், அந்த முதல் மனைவி, பணத்தாசை பிடித்த மனைவி. அதற்கு மேற்கொண்டும் வந்து இந்த சுந்தரவல்லியும் அப்போக்கப்ப நியாயம் கேட்கணும்ட்டு போகிறாங்க. எங்கே இந்த பிள்ளையும் படித்து பெரிய ஆளாகி வந்துருமோ யார் சுந்தரவல்லியும் மகளும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரவல்லியின் மகளையும் இவங்களையும் வந்து ஏதாவது பண்ணணும்னு சொல்லி மறுபடியும் வந்து ஒரு சில அமானுஷ்யமான முறைகளை வந்து மாந்திரிகத்தின் மூலியமாக பூஜைகள் செஞ்சு அவங்க வீட்டுக்கு மறுபடியும் ஏவல் பில்லி சூன்யத்தை அனுப்பித்தான் இந்த பிள்ளையை வந்து புத்தி சாதனம் இல்லாத மாதிரி ஆக்கி விட்டுட்டாங்க. அந்த சுந்தரவல்லியும் வந்து யோசிக்க முடியாத அளவு கட்டுப்பாட்டில் வைக்கிற மாதிரி அந்த ஆன்மா ஒரு சில ஆன்மாக்களை அனுப்பி இவ்வளோ வேலை பார்க்குறது அந்த பணத்தாசை பிடித்த பெண்மணி தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வாரத்தையும் இந்த பணக்கார அம்மாட்ட வந்து அந்த ஆன்மீக ஆற்றல் பொருந்தி அந்த அம்மா வந்து சொல்லும்போது வந்து இதுக்கு மாற்று வழி ஏதாவது இருக்கா அப்படிங்கும்போது வந்து இருக்கு தாயே, இதுக்கு வந்து ஒரு சில பூஜைகள் காளி பூஜைகள் எல்லாம் ஒரு சில பூஜைகள் செஞ்சால் கண்டிப்பாக வந்து இதை அனுப்பி விட்டவங்களுக்கு திரும்பி போது நீங்கள் உடனடியாக அந்த பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுங்கம்மா, எல்லாம் என்ன செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த பணக்கார பெண்மணி அவங்க கணவர்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி ஒட்டுமொத்த அந்த குடும்பம் சேர்ந்து, எந்த குடும்பம் பணக்கார குடும்பம் சேர்ந்து அந்த சுந்தரவல்லி அம்மாவுக்கு உதவி செய்யலாம், பாவம் ரொம்ப சிரமப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் தான் இந்த காளிதேவியின் அருளோட வந்து பல அமானுஷ்யமான ஒரு சில பூஜைகளெல்லாம் செஞ்சு இதெல்லாம் சரி பண்ணியிருக்காங்க. சரி பண்ணியிருக்காங்கனாலுமே வந்து ஒரு மாதம் 2 மாதம் கழித்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெக்கவர் ஆகி அந்த பிள்ளையும் வந்து யார் அந்த 16 வயசு பிள்ளையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிதானத்துக்கு வந்திருக்கு. இந்த அம்மாவுடைய கட்டுகளும் கொஞ்சம் விலகிருக்கு. ஆண்பாயின் பிடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிருக்கு. அதற்கப்புறம் கொஞ்சம் நார்மலாகிருக்காங்க. இங்கே இவங்க நார்மல் ஆக ஆக அதற்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு பணத்தாசை பிடித்த அந்த பெண்மணியின் குடும்பத்துக்கு வந்து ஒரு சில பல சிக்கல்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. அவங்களும் பல மாந்திரிகர்களை தேடி போகும்போது எல்லாருமே கைவிரிச்சிட்டாங்க. அப்போ வந்து இதுக்கு மாற்று வழி என்ன அப்படிங்கும்போது வந்து இதுக்கு மாற்று வழி வந்து அவங்ககிட்டயே யார் சுந்தரவல்லி அம்மா காலிலேயே விழுந்து அவங்ககிட்ட பிடுங்கினதெல்லாம் திரும்ப கொடுத்து அவங்கள ஒரு நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்தால் சரியாகலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாந்திரிகரும் வந்து சொன்னதன் அடிப்படையில் வந்து வேற வழியே கிடையாதுங்க. உயிரே போகும் நிலை வந்துருச்சு அந்த பணத்தாசை பிடிச்ச பொண்ணுக்கும் அவங்க குடும்பத்துக்கும். அந்த ஒரு காரணத்தினால வந்து அவங்களும் வந்து மன்னிப்பு கேட்டு அதற்கப்புறம் தான் எல்லாம் சரி பண்ணியிருக்காங்க. அதற்கப்புறம் அதே காளிதேவி ஆன்மீக ஆற்றல் பொருந்தி அந்த அம்மாட்ட போய் மன்றாடி வேண்டிக்கிட்டதுக்கப்புறம் தான் அவங்களும் வந்து எல்லாம் சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த குடும்பமும் நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. எந்த குடும்பம் அந்த பணத்தாசை பிடிச்ச குடும்பமும் ஓரளவுக்கு திருந்திட்டாங்க. திருந்தி அவங்களுக்கு உண்டான பங்கு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு தேவையான பங்கு இவங்ககிட்டையும் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இப்போ சுந்தரவல்லி அம்மா குடும்பம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. நன்றி விசுவாசத்தோடு அந்த பணக்கார குடும்பத்துக்கு இப்பயும் வந்து அப்பைக்கப்ப போய் எட்டி பார்த்து நல்ல முறையில் இருக்காங்க. மேற்கொண்டு வந்து இந்த பெண்மணி அந்த வயது புள்ள இருக்குது இல்லையா, அந்த பிள்ளையும் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகி இப்போ அவங்களும் நார்மலாக இருந்திருக்காங்க. அதற்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த பணக்கார வீட்டு பெண்மணி அம்மா ஏதோ நல்ல இடத்துல வரன் பார்த்து அந்த சுந்தரவல்லி அம்மாவுக்கு அவங்க மகளுக்கு வந்து நல்ல முறையில் திருமணம் முடிச்சு வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் வந்து 2 குழந்தைகள் இருக்கிறாங்களாம். யார் சுந்தரவல்லி அம்மாவுக்கு வந்து ஒரு பேரன் ஒரு பேத்தி இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல மகிழ்ச்சியாக இப்போ வாழ்ந்து வராங்க. எல்லாருமே அந்த குடும்பத்துக்கு, பணக்காரம்மா குடும்பத்துக்கு நன்றி கடன் பட்டு இப்போ வரைக்கும் நல்ல முறையில் வந்து போய் வந்து நல்லா பழகி இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேற்கொண்டு வந்த நண்பர்களே, இந்த சம்பவம் எப்படி இருந்துச்சுங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த சுந்தரவல்லி அம்மா அவங்களுக்கு வந்து தூரத்து உறவுக்காரர், அதே அந்த karur பகுதியில் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தை சார்ந்த ஒரு நபர் தாங்க. நமது சப்ஸ்கிரைபரும் கூட. அவர் இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு நமக்காக மின்னஞ்சல் மூலியமாக இதை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. மேற்கொண்டு வந்த நண்பர்களே, இது போன்ற உங்கள் வாழ்விலும் ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் ஏதேனும் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட நீங்கள் அனுப்பலாம்ங்க. கட்டாயம் நமது சேனலில் வந்து அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் வந்து மறக்காமல் நமது raja story வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு போயிருங்க என் அருமை நண்பர்களே. நன்றி, வணக்கம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.